திருவே நம் இல்லம் வருவாயே. திருவே நம் இல்லம் வருவாயே. திருமாலின் மருவே திருவே நம் இல்லம் வருவாயே. திருவேங்கடத்தான் மார்பினில் இருப்பாய் திருவரங்கத்தான் பாதத்தில் இருப்பாய் அழகிய சிங்கன் மடியினில் இருப்பாய் அழகிய ராமன் அருகினில் இருப்பாய் திருவே நம் இல்லம் வருவாயே. திருமாலின் மருவே திருவே நம் இல்லம் வருவாயே. காலையில் மலரும் கமலத்தில் இருப்பாய் மாலையில் ஏற்றும் தீபத்தில் இருப்பாய் பாலினை கொடுக்கும் பசுவினில் இருப்பாய் பக்தர்கள் வாழ்வில் அருள்மழை பொழிவாய் திருவே நம் இல்லம் வருவாயே. திருமாலின் மருவே திருவே நம் இல்லம் வருவாயே. தனத்தினை தருவாய் தான்யமும் தருவாய் தைரியமும் தருவாய் சுகத்தினை தருவாய் மழலைகள் தருவாய் மகிழ்ச்சியும் தருவாய் மாதவனுடனே மோட்சமும் தருவாய் திருவே என் இல்லம் வருவாயே. திருமாலின் மருவே திருவே நம் இல்லம் வருவாயே. பங்கஜலோச்சனி பரம கல்யாணி பார்கவியே என்னை காத்தருள்வாயே. எங்கும் திரும்பிடும் இனிய பொற்பாதம் தங்கிட வேண்டும் எங்கள் இல்லத்தினில் திருவே நம் இல்லம் வருவாயே. திருமாலின் மருவே திருவே நம் இல்லம் வருவாயே. பிள்ளைகள் எத்தனை பிழைகள் செய்தாலும் தள்ளியே வெறுப்பது தாயினுக்கழகோ உள்ளம் உவந்து ஒரு பிடி செல்வம் அள்ளி கொடுத்திடு வெள்ளிக்கிழமை தனில் திருவே நம் இல்லம் வருவாயே. திருமாலின் மருவே திருவே நம் இல்லம் வருவாயே.